எல்லாருக்கும் வணக்கம். S V S fifty T V சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மே மாதம் பதிமூணாம் தேதி திங்கக்கிழமை ஆச்சு. எலெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் இருக்குது, இன்னொரு மூணு ஸ்டேஜ் இருக்குது. ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் எலெக்ஷன் இருக்குது. இந்தியா முழுக்க எலெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. அதுவும் இதுலேயே ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியவங்க யார் தெரியுமா? ஜூன் ஒன்றாம் தேதி யாருக்கு எலெக்ஷன் இருக்கோ அவங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஏனென்றால் அந்த ஜூன் ஒன்றாம் தேதி எலெக்ஷனில் நடந்து நாலாம் தேதி ஓட்டு எண்ணிக்கை தெரியும். அவங்களால அவங்க டென்ஷனே மொத்தமே மூணு நாள் தான். ஆக்சுவலாக பார்த்தா ரெண்டு நாள் தான். ஒன்று முடிஞ்சதுன்னா ரெண்டு மூணு நாலாம் தேதி எண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தா ஆச்சு நடந்தது போன மாதம் பத்தொம்போதாம் தேதி. அதுக்கப்புறம் இந்த மாதம் முழுக்க எவ்வளோ ஆச்சு? அது கிட்டத்தட்ட அதில் ஒரு பதினோரு நாள், அப்புறம் இதில் ஒரு முப்பத்தோரு நாள், இது இத்தனை நாள் அவ்வளோ டென்ஷன், வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு நிற்கணும். நிச்சயமாக டெபாசிட்டு போயிடும், வரவே மாட்டோன்ட்டு பணத்தை அமைக்க வச்சவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவங்க எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு தெரியும். அதாவது ஆள் இல்லை, நமக்கு இல்லை, யாருமே வரல, லிஸ்ட்லேயே அந்த பேர் எடுத்துட்டாங்க, எதையாவது சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி சமாளிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பட்டு நான் நிஜமாக ஜெயிக்கிற உண்மையான யோக்கியமான அரசியல்வாதிகளை பற்றி மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேயா? அதனால் அரசியலில் அதுக்கு மேலே எல்லாமே சகஜமப்பா அப்படின்னு நம்ம கவுண்டமணி சொல்கிற மாதிரி தான். எல்லா விதமான ஆட்களும் இருக்கக்கூடிய இடம் அரசியலும் சரி, சினிமாவும் சரி. அதுதான் நிறையா பசங்க ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பசங்க, அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த பசங்கள்லாம் ரொம்ப நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே என் வாழ்த்துக்கள். அதாவது படிப்புக்கு வந்து ஒரு பெரிய பணக்காரனாக தான் இருக்கணும், இந்த ஜாதியாக தான் இருக்கணும், அந்த அதெல்லாம் கிடையாது. வாய்ப்பு கிடைத்தால் எல்லாருமே புத்திசாலியாக முடியும் என்பதற்கு இந்த மாணவர்கள் எல்லாருமே மிகப்பெரிய உதாரணம். அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடியே வந்திருந்ததுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்க போகுது. இன்னும் தேசம் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி வாய்ப்புகளையும் அவங்க சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய ஒரு ஆசை. அடுத்தது நம்முடைய திரைப்பயணம். இன்றைக்கி வந்து ராமநாராயணன் அவர்களுடைய படம் மாமன் மச்சான்.
இதில் வந்து மாமா மச்சான் ரெண்டு பேர். யாருன்னா நான், VIJAIKANTH. இது ஒரு ஆள்மாறாட்ட கதை. நான் வந்து லண்டன்லேருந்து டாக்டராக இருந்து லண்டன்லேருந்து வந்து இங்கே பொண்ணு பார்க்குறதுக்கு வருவேன். லோக்கலாக இருக்கிற ரவுடி வந்து VIJAIKANTH என்னுடைய ட்ரெயினில் என்னுடைய பொட்டியை திருடிட்டு வரும்போது பார்த்தா அவர் என்னுடைய கேரக்டரை எங்கள் வீட்டுக்கு போயிடுவார். அதாவது நான் எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுமோ, ஊர்வசி கல்யாணம் பண்ணிக்கணுமோ, ஊர்வசி வீட்டுக்கு போனோன்னே என்ன இவர் ரொம்ப அப்பாவியாக இருக்கார், நான் கம்மாயில் குளிக்கணும் அப்படிம்பார். கம்மாயில் குளிக்கணுமா? அது அதாங்க அந்த குளம்லாம் இருக்குமே, அந்த பக்கம் மாடு குளிக்கும், இந்த பக்கம் நம்மளாம் குளிச்சுட்ருப்போம். ஐயா எங்கள் வீட்டில் ஷவர் இருக்குது, ஐயோ ஷவரா அப்படின்னு அந்த மாதிரி பயப்படுற ஒரு கேரக்டர் VIJAIKANTH. இதில் வில்லன் குரூப்பில் ராதாரவி. இந்த ராதாரவி மேக்ஸிமம் இதில் இந்த படத்தில் அப்படியே எம்ஆர் ராதா மாதிரியே ஆக்ட் பண்ணியிருப்பார் பல விஷயங்கள். இதில் பெரிய விஷயம், மிகப்பெரிய இது ஒரு காமெடி ஃபிலிம், அதனால் பெரிய வில்லன் கேங் லீடர் யாருன்னு பார்த்தா குள்ளமணி. அந்த பாஸ் அப்படின்னு போட்டு ஆளே காட்டாத தொப்பி கிப்பி பில்டப்லாம் பண்ணி அப்புறம் திரும்பி பார்த்தா அந்த அந்த சோஃபாலேயே நின்றுட்டுருப்பார் அவர். அவர் நின்னா கூட தெரியாது, வெறும் தொப்பி மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள். அப்போ நல்லா இப்போ ஒரு ஜாலியாக போன படம். அது தவிர டான்ஸுக்கு அனுராதா, வெண்ணிறாடை மூர்த்தி, அவர் கேட்கவே வேணாம், அது என்னுடைய அப்பாவா வெண்ணிறாடை மூர்த்தி நடித்தார். எல்லாமே இப்போ எல்லா படங்களும் கூகுளில் இருக்குது, பொழுது போகலன்னா நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், அதை பார்த்துட்டு உங்களுக்கு பொழுது போகலன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நான் சும்மா பார்க்கலைன்னா பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். ஜாலியாக பார்க்குறதுக்கு ஒரு அந்த காலத்து படம் அது. ஒரு கலர் ஃபிலிம் தான், ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம். ஆமாம், அதை பார்த்து சில சில இடத்துலலாம் அதிர்ச்சி ஆகிடாதீங்க. நான் டான்ஸ் எல்லாம் வேறு ஆடியிருக்கேன். அது அது மாதிரி ஒரு ஒரு ஜாலியான படம். ராமநாராயணனுங்கிறது அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஸ்ட்ரெயினே இல்லாத மாதிரி அவர் படத்தை டப்பு டப்புன்னு பத்து பதினஞ்சு நாளில் முடிச்சிருவார் படத்தை. அவர் எவ்வளவு சுமாரான ஒருத்தராக இருந்தால் கூட, பெரிய பொருளாதாரத்தில் பெரிய ஆளாக இல்லாட்டா கூட அவங்களுக்குன்னு ஒரு படம் பண்ணி கொடுத்துருவார். படம் பண்ணி அவங்க நஷ்டம் வராத மாதிரி பண்ணி கொடுப்பார். மிகப்பெரிய லாபம் இல்லாட்டா கூட அவர்களையும் எத்தனையோ பேர் நூற்றுக்கணக்கான ச சாதாரணமான ம ஆட்களை தயாரிப்பாளராக்கினார். பெருமை ராமநாராயணன் அவர்களுக்கு உண்டு. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் VIJAIKANTH வந்து VIJAIKANTHும் ஒரு காமெடி கேரக்டர் மாதிரி தான் பண்ணியிருப்பார். ஃபைட்டு ஆஸ் யூஷுவல் ஃபைட்டு எல்லாம் எல்லாம் உண்டு அவருக்கு உண்டு. இது அவர் வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ண போனால் போலீஸ் ஸ்டேஷனில் அவர் உட்காந்துருப்பார். கடைசியில் பார்த்தா அவர் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி வந்து போலீஸ்காரன் தலை குழம்புற மாதிரி. இந்த மாதிரி ஒரு நல்ல சுச்சுவேஷன் காமெடி இந்த படம். ஒரு இவருக்கு பதிலாக அவர் போயிடுறாரு அப்படிங்கிறது. இதே மாதிரியே படம் நான் வந்து இன்னும் ரெண்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் பண்ணியிருக்கேன். அது அப்போ வந்து நானும் ஜனகராஜும் பண்ணோன்னு நினைக்கிறேன். அது என்ன படம், அந்த படம் வரும்போது சொல்கிறேன் அதை பற்றி. நானே சில விஷயங்களை இந்த படம் போது சொல்லணும்னு நினைக்கும் பொழுது அதுக்கு முன்னாடி கூகுளில் லேசாக ஒரு தடவை ஓட்டி அந்த ஓட்டி பார்த்தோன்னே என்னென்ன ஞாபகம் வரும். அதான் இதில் வந்து ஆச்சி மனோரமா அவங்க ஒரு எல்லா வார்த்தையும் அதை பிரித்து பதவுரை பொழிப்புரை இதெல்லாம் எழுதி பேசுகிற மாதிரியான ஒரு நல்ல ஹிலேரியஸான character V K Ramasamy sir. அவர் அவரை பற்றி கவலையே விட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் நகைச்சுவை உணர்ச்சி கொஞ்சம் கூட குறையாமல் இருந்தது வி கே ராமசாமி சார் தான். அவரை மாதிரி ஒரு ஒருத்தர் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். நாலு அஞ்சு ஜெனரேஷன் ஆக்ட் பண்ணிட்டார். அந்த காலத்துலேருந்து அப்படியே ஆக்ட் பண்ணியிருக்கார். கடைசி வரைக்கும் அந்த அந்த இது அந்த டைமிங் இது குறையாமல் நடித்ததுன்னா அது திரு வி கே ராமசாமி சார் தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல படம், ஒரு அபவ் ஆவரேஜ் ஃபிலிம், நல்லா போன படம். ஓகே, லாபத்தை சம்பாதித்து கொடுத்த படம் தயாரிப்பாளருக்கு. அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? பஸ்ஸில் கண்டக்டராக இருந்தவங்க ஹோட்டலில் சப்ளையர் வேலைக்கு தேர்த்தது தப்பாக போச்சு. ஏன் என்னாச்சு? இல்லைங்க, ரோஸ்ட்டு தோசை எல்லாத்தையும் அந்த பஸ் டிக்கெட்டு மாதிரி விரல் இடுக்குலேயே கொண்டு வந்து அப்படியே தட்டில் போடுறாரு. எம்பி தினேஷ் நல்லா இருக்கே. இந்த வீட்டு மனைகள் இருக்கிற இடத்துலேருந்து அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் மெயின் ரோடுக்கு போயிடலாம். ஏன் அவ்வளோ தூரம் இருக்குது, எப்படி அஞ்சு நிமிஷத்தில் போகிறது? அதுக்கு தான் நாங்கள் தனியாக நாலு நாய் வளர்க்குறோமே. அது துரத்த ஆரம்பித்தா இன்னும் மூணு நிமிஷத்தில் கூட போயிடுவீங்க. கி ரவிக்குமார் நல்லா இருக்கு. டெஸ்ட் டியூப் பேபின்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன யூடியூப் பேபி? இது பிறந்ததுலேருந்தே யூடியூப் பார்த்து வளர்ந்து கடைசியில் இப்போ பெரிய யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதான் என்கே பாலசுப்ரமணியன். போருக்கு முன்னாடியே போர்க்களத்தை யூடியூப் லைவில் ஏன் காட்டுறீங்க? இல்லை நம்ம ஃபாலோ யாராவது பார்த்து போர் வேண்டாம் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வச்சாங்கன்னா ஜாலியாக கண்டுக்கலாம்ல, அதுக்காகத்தான். இது என்னது ஆதவன். தூங்கி எழுந்தோடனே நரி முகத்தில் முழிச்சா நல்லதாமே, ஸ்கூலுக்குள்ளே நிறையே இல்லையே.
அப்போது நிச்சயமாக தூங்குறது ஸ்கூல் தானாக்கும். பிசி ரகு, விழுப்புரம். நாளைக்கு கூட்டத்தில் பேச போகிறேன்னு பேப்பரில் விளம்பரம் கொடுங்க, அதை படித்தா கூட்டமே வராதே தலைவரே. சிஆர் ஹரிஹரன், திருவனந்தபுரம். தலைவர் சிலையை கடத்தி விற்கிறது போலீஸுக்கு எப்படி தெரியாமல் இருக்குது? எல்லா சிலையும் ஆம்புலன்ஸில் படுக்க வச்சு கடத்திடுறாரு. த சிந்தாமணி, கடலூர். Okay okay. வாஸ்து பார்க்குற ஒரு கல்யாணம் செஞ்சுக்கிட்டது தப்பாக போச்சு. ஏன் புடவைக்கூட வாஸ்துப்படி தான் கட்டணும் அப்படிங்கிறாரு. வெண்ணிலா, விழுப்புரம். அந்த திருடன் டாக்டருக்கு படிக்கிறான்னு எப்படி சொல்கிற? கிட்னி திருடுற டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்களே. We Sarathi டேச்சு, சென்னை. நல்லா தான் இருக்குது. சமுதாயத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை அங்கே இங்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது மகா பெரியவா. மகா பெரியவா கிட்ட ஏற்பட்ட அனுபவத்தை முன்னாள் அமைச்சர் சபாநாயகர் என்னுடைய மரியாதைக்குரியவர் அமைச்சர் கே ராஜாராம் அவர் ஒரு தடவை சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதாவது அவருக்கு விவசாயத்துறை அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பெரிய வறட்சி, அது அரிசி கிடைக்கல. அப்போ தான் இந்த அந்த பக்கம் எங்கேயோ சொன்னாங்க, எலிக்கறி சாப்பிடுங்கன்னு யாரோ மந்திரி சொன்னான்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம் அதெல்லாம் நடந்தது. அவருக்கு மிகப்பெரிய ஆன்மீகவாதி கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே அந்த கொஞ்சம் கடவுள் மறுப்பு கொள்கையிலெல்லாம் இருந்தவங்க. அது கடைசி காலகட்டத்தில் அவர் ஃபுல்லாக பட்ட பட்டே விபூதி போட்டுட்டு பீச்சில் வாக்கிங்லாம் போயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நான் சொல்கிறது அந்த அந்த காலகட்டத்தில். அப்போது காஞ்சி மகா பெரியவர் ஞாபகம் அவருக்கு வந்திருக்கு. உடனே காஞ்சிபுரத்தில் அன்றைக்கி ஏதோ ஒரு மீட்டிங் மீட்டிங்கை முடிச்சுட்டு அங்கே நீலகண்ட ஐயர்னு பெரியவாளுக்கு நெருக்கமானவர் மடத்தில், அவர்கிட்ட நான் பெரியவாளை வந்து பார்க்கணுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு இருக்கார். இவர் மீட்டிங் முடிஞ்சு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்படி வரார். வந்தோன்னு அவர் சொன்னார், என்ன ராஜாராம் இன்னும் வரலையான்னு கேட்டுகிட்டே இருந்தார். இப்போ தான் தூங்க போயிட்டார், நல்லா அசந்து தூங்குறார் அப்படின்ட்டார் அவர். உடனே சொன்னார், ஒன்றும் வேண்டாம், நான் சரி வேணாம், நான் என்ன சொல்லணுமோ மனசில் நினச்சிக்கிறேன் அப்படின்னு நான் பார்த்து ஒரு அப்படியே ஒரு அவரை தரிசி தரிசனம் பண்ணிவிட்டு கிளம்புறேன் அப்படிங்கிறாரு. சரின்ட்டு அவர் படுத்திருந்த மேடைக்கு பக்கத்தில் அங்கே போயிட்டு இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து அவரை அப்படியே நினச்சிக்கிட்டு அப்படியே கும்பிட்றாரு. திடீர்னு பெரியவா கண்ணை முழிச்சிட்டு, என்ன எப்போ வந்த அப்படிங்கிறார். இல்லை இப்போ தான் வந்தேன் சுவாமி. அப்படியா, என்ன விஷயம்? இல்லை எங்கேயும் மழை இல்லை, இந்த சமயம் பார்த்து எனக்கு வந்து விவசாய மந்திரி பதவி கொடுத்துட்டாங்க. மழை இல்லாத போய் விவசாயம்லாம் இல்லைன்னா எனக்கு எப்படி நல்ல பேர் கிடைக்கும்? அதான் யாகம் பண்ணால் மழை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் பெரியவா அப்படின்னு அதை உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு இதை ஒரு உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கலாம் தான் வந்தேன் அப்படின்னோடனே அப்படியே பெரியவர் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணிவிட்டு, சரி நாளைக்கே நான் என்ன பண்ணுறேன், நம்ம காமாட்சி அம்மன் கோயிலில் ஒரு யாகம் பண்ண ஏற்பாடு பண்ணுறேன், ஆ ஒன்றும் கவலைப்பட, போயிட்டு வா, உனக்கு கெட்ட பேர்லாம் வராது, நல்ல பேர் வரும், போயிட்டு வா அப்படிங்கிற. உடனே போயிட்டு அவருக்கு வணக்கம் பண்ணிவிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். அடுத்த நாளைக்கு எனக்கு செங்கல்பட்டில் மறுபடியும் ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அப்படியே வரேன். ஸ்ரீபெரும்புத்தூர் வழியாக அப்படி வந்தது திருமணம். அந்த ரோட்டில் திரும்பும்போது திடீர்னு பார்க்குறேன், அப்படியே தட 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 தடன்னு ஒரு சத்தம். என்னடா அது கல்லு கல்லு விழுந்துருச்சா அப்படின்னு. ஏன்னா காரில் கொஞ்சம் படுத்துட்டு வந்தேன், கொஞ்சம் கண் அசர்ற மாதிரி இருந்ததுன்ட்டு தூங்கலாம் வந்தால் இப்படி சத்தம் திடுக்கிட்டு பார்த்தா அப்படியே யாரோ பெரிய அது கொ கொடகுடமாக தண்ணியை ஊற்றுற மாதிரி அப்படி ஒரு பேய் மழை ஆரம்பிச்சுது. அதாவது அந்த மழைங்கிறது வந்து அப்படி ஒரு மழை, அது வந்து தொடர்ந்து நாலு நாள் அஞ்சு நாள் அப்படி மழை பெஞ்சு. அது அதாவது பெரியவாகிட்ட சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் கூட இல்லை, அதுக்குள்ளே நம்மளுடைய வேண்டுகோள். ஏன்னா அது மக்களுடைய நன்மைக்காக நான் கேட்டேன். மக்களுடைய நன்மை பெரியவாளை விட யாருக்கு அதிகமாக தெரியும்? அது வந்து என்ன சொல்கிறேன்னா, பக்தியாக இருக்கிறவங்க பெரியவாளை பற்றி சொல்கிறதும், ரொம்ப பெரிய பக்தி இல்லாட்டாலும் ஒரு ஒரு நல்லது நடக்கணுங்கிற விஷயத்துக்காக போயிட்டு வரவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஒரு ஆத்திகவாதி கடவுளை பற்றி பேசுகிறத விட நாத்திகனாக இருந்து அதற்கு பிறகு ஆத்திகவாதியாக மாறுறாங்க பாருங்கள், அது ரொம்ப விசேஷமானது. நாத்திகனாக இருக்கிறவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு நாள் ஆத்திகனாக மாறுவாங்க. ஆத்திகனாக இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு நாத்திகனாக மாறினதான் தெரியல. அது ஏதாவது துக்கம், ஷாக் அது மாதிரி வரும்போது மாறுவாங்க. மறுபடியும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் சரியாயிடுவாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு ஃபீல் பண்ணுறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் contact பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.